வணக்கம் நண்பர்களே, இன்று நான் திருப்புகழை பாடுவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். திருப்புகழை நாம் தினமும் பாடுவதால் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நம் இல்லத்தில் நிகழும். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்கள். முருகனிடம் சரணாகதி ஆகிவிடுங்கள். உங்களுக்கு ஏற்படும் பணத்தொல்லைகளும் மனக்கவலைகளும் நீங்கிவிடும். ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து திருப்புகழை பாடுவதால் பல அதிசயங்கள் அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தோன்றும். நீங்கள் மாலை வேளையில், அதாவது 7 மணியிலிருந்து 8 மணி, உங்களுடைய குடும்பத்தோடு, உங்கள் கணவர் குழந்தைகளோடு இறைப்பாடலை தினமும் பாடுவதால் பல அற்புதங்கள் அதிசயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் தோன்றும். இதனால் குடும்ப ஒற்றுமைகளும் அன்பும் தோன்றும். தினமும் நீங்கள் நம்பிக்கையோடு இதை செய்யுங்கள். மாலையில் குடும்பமாக அமர்ந்து உங்கள் குழந்தைகளோடு இறைப்பாடலை பாடுவதே பழக்கமாக வைத்துக்கொள்வதால் பல நன்மைகள் நமக்கு தோன்றும். திருப்புகழை பாடுவதால் பல நோய்கள் நமக்கு நீங்கும். முகம் வசீகரமாகும். லக்ஷ்மி கலை தோன்றும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இதை நம்பிக்கையோடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.